விசுவாசிகள் எனும் கூட்டம் உண்டு, அன்பு ஒன்றே அவர் நடுவில் உண்டு. விசுவாசிகள் எனும் கூட்டம் உண்டு, அன்பு ஒன்றே அவர் நடுவில் உண்டு. ஒரு மனம் ஒற்றுமை அங்கு உண்டு என்று சொல்லும் நாட்கள் இன்று வேண்டும். ஒரு மனம் ஒற்றுமை அங்கு உண்டு என்று சொல்லும் நாட்கள் இங்கு வேண்டும். திறவுண்ட வாசல் அடைபடுமுன் நொறுங்குண்ட மனதாய் முன் செல்வோர் யார்? நாட்கள் கொடியதாய் மாறிடுதே, காலத்தை ஆதாயம் செய்திடுவோம். நாட்கள் கொடியதாய் மாறிடுதே, காலத்தை ஆதாயம் செய்திடுவோம். டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த கிறிஸ்து பிறப்பு காலம் ஆண்டவருடைய அன்பு பரிபூர்ணமாக நம்மிடத்திலிருந்து வெளிப்பட வேண்டும். அந்த அன்புக்கு வெளிப்படுவதற்கு தடையாக இருக்கிற எல்லா பகைமைகளையும் வேரோடு அறுப்பதற்கு ஆண்டவரே எங்களுக்கு உதவி செய்யும் சொல்லி ஆண்டவரிடத்தில் கேட்க வேண்டும். ஏனென்றால் பிதாவானவர் அன்பு கூர்ந்ததினாலே நான் அவர் சொந்த குமாரனை நமக்காக இந்த பூமிக்கு அனுப்பி வைத்தார். ஒன்று யோவான் அந்த எழுதின அந்த கடிதம் பார்த்திங்கன்னா, யோவான் எழுதின அந்த முதலாம் நிருபத்தின் அனைத்து பகுதியிலும் அன்பை குறித்தே சொல்கிறது. அது நான்காம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தில், தம்முடைய ஒரே பேரான குமாரனாகி நாம் பிழைக்கும்படிக்கு தேவன் அவரை உலகத்தில் அனுப்பினதினாலே தேவன் நம்மேல் வைத்த அன்பு வெளிப்பட்டது. நான் பிழைக்கும்படிக்காக தன் குமாரனை அனுப்பி வைக்கிற அன்பு நம் மூலமாக, அந்த இயேசு கிறிஸ்துவின் மூலமாக நமக்கு வெளிப்பட்டது என்பதை சுட்டி காட்டுகிறார். அதே அடுத்த வசனத்திலே, நான் தேவனிடத்திற்கு தேவனிடத்தில் அன்பு கூர்ந்ததினாலே அல்ல, அவர் நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து நம்முடைய பாவங்களை நிவர்த்தி செய்கிற கிருபாதார பலியாக தம்முடைய குமாரனை அனுப்பினதினாலே அன்பு உண்டாயிருக்கிறது. அப்போ இந்த பூமியிலே அன்பு எப்பொழுது பரிபூரணப்பட்டது என்றால், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பலியாக, கிருபையின் பலியாக நம்ம கிருபையினாலே நமக்கு கொடுத்ததினாலே வந்த அந்த அன்பு அது நிரந்தரமாக நம்முடைய உள்ளங்களிலே வியாபித்திருக்க வேண்டும் என்பதைத்தான் இங்கே கற்றுக் கொடுக்கிறார். கிறிஸ்து கிரு பிறப்பு என்பது வெறுமனே கொண்டாட்டங்களை மட்டும் கொண்டாடுவதல்ல, வெறும் கொண்டாட்டத்தோடு முடிவதும் அல்ல, அது கிறிஸ்துவின் அன்பை வெளிப்படுத்துவதாக அமைய வேண்டும் என்பதுதான் அதனுடைய முக்கிய அம்சமாக இருக்கிறது. குறிப்பாக ரெண்டு கொரிந்தியர் இரண்டாம் அதிகாரம் பத்தாவது வசனத்திலே அதை மீண்டுமாக சபைக்கு வலியுறுத்துகிற பவுலடியாரை குறித்து கொரிந்துக்கு எழுதும் பொழுது நாம் கற்றுக்கொள்கிறோம். எவனுக்கு நீங்கள் மன்னிக்கிறீர்களோ அவனுக்கு நானும் மன்னிக்கிறேன். மேலும் எதை நான் மன்னித்திருக்கிறேனோ அதை உங்கள் நிமித்தம் கிறிஸ்துவனுடைய சன்னிதானத்திலே மன்னித்திருக்கிறேன். ஒரு சபைக்கு முக்கியத்துவம் கொடுக்கின்ற பவுலடியாரை குறித்து இங்கு வாசிக்கிறோம். ஏற்கனவே சபையிலே தவறு செய்த ஒருவனை மன்னிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார் முதல் கடிதத்திலே. அதை நாம் திருப்பி திரும்பி திரும்பி நாம் அதை நினைவுகூறுகிறோம். இப்பொழுது என்ன பண்ணுறாரு? சபையெல்லாம் சேர்ந்து எடுக்கிற முடிவுக்கு நானும் கட்டுப்படுகிறேங்கிறாரு. நான் சொல்லிட்டேன், ஆனால் நீங்கள் முடிவு எடுக்கணும். நீங்கள் எல்லோரும் சேர்ந்து மன்னிச்சிங்கன்னா நானும் அவனை மன்னிக்கிறேங்கிறத சபையோடு அந்த ச ஒத்துப்போகின்ற பவுலடியாரை நாம் பார்க்கிறோம். சபை சரியான தீர்மானங்களை எடுக்க வேண்டும் என்பதிலே கவனமுள்ளவர். அப்படி சரியான தீர்மானங்களையும் ஆண்டவருடைய அன்புக்கு உகந்த காரியங்களை செய்யும் பொழுது சபையோடு அவர் என்ன பண்ணுறாரு? ஒருமித்து போகிறார். சபைக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார். அவர் மன்னிக்கிறதில்லை, சபை மன்னிக்கும் பொழுது நானும் அந்த மன்னி மன்னிப்பதற்கு ஒத்துக்கொள்கிறேன். அதோடு மட்டுமல்ல, மன்னிப்பை அருளுகிறவர் ஆண்டவராகிய கிறிஸ்து என்பதை மறந்து போயிடக்கூடாது. அதை அவருடைய சம்மதத்தோடு அதிகாரத்தோடு அவருடைய சன்னிதானத்தில் வைத்து இந்த மன்னிப்பை நாம் அளிக்க வேண்டும் என்பதை சொல்கிறார். நீங்கள் எவனுக்கு நீங்கள் மன்னிக்கிறீர்களோ அவனுக்கு நானும் மன்னிக்கிறேன். சபை எதை மன்னிக்கிறதோ அதை நானும் உடன்படுகிறேன். மேலும் எதை நான் மன்னித்திருக்கிறேனோ அதை உங்கள் நிமித்தம் கிறிஸ்துவனுடைய சன்னிதானத்திலே மன்னித்திருக்கிறேன். ஏனென்றால் அவருடைய இடத்து அந்த சன்னிதானத்தில் வைத்து மன்னிப்பை கேட்கும் பொழுது ஆண்டவர் மன்னிப்பை அழுகு அருளுகிற அதிகாரமுடையவர். சபை அதை உடன்படும் பொழுது நானும் உடன்படுகிறேன் என்று சொல்லி நல்ல ஒரு ஒன்றிணைப்பை, ஐக்கியத்தை மீண்டும் மீண்டுமாக வலியுறுத்துகிறார். இன்றைக்கு அதைத்தான் ஆண்டவர் விரும்புகிறார். பழைய காரியங்களெல்லாம் ஒழிந்து போகட்டும், பகைமைகளெல்லாம் ஒழிந்து போகட்டும், புதிய காரியங்களை நாம் ஆண்டவரிடத்திலே பாதத்தில் வைத்து துவக்குவோம். எல்லோரையும் மன்னிப்பதற்கு ஆண்டவரிடத்திலே பலன் கேட்போம். ஏன்னா மன்னிப்பை வழங்குகிற அதிகாரம் ஆண்டவரிடத்திலே உண்டு. ஏன்னா ஆண்டவர் அதை கண்டிப்பாக சொல்கிறார். ஒன்று யோவான் புத்த கடிதத்திலே அந்த நிருபத்திலே வாசிக்கும் பொழுது நான்காம் அதிகாரம் இருபதாவது வசனத்தில் சொல்கிறாரு, தேவனிடத்தில் அன்பு கூறுகிறேன் என்று ஒருவன் சொல்லியும் தன் சகோதரனை பகைத்தால் அவன் பொய்யன் என்று சொல்கிறார். தான் கண்ட சகோதரனிடத்தில் அன்பு கூறாமல் இருக்கிறவன் தான் காணாத தேவனிடத்தில் எப்படி அன்பு கூறுவான்? தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவன் தன் சகோதரனிடத்திலும் அன்பு கூற வேண்டும் என்கிற இந்த கற்பனையை அவராலே பெற்றிருக்கிறோம். அப்போ இந்த நாட்களிலே ஒரு கற்பனையை கூட நமக்கு கீழ்ப்படியலைன்னா என்ன அர்த்தம்? சகரியா எலிசபெத்தை குறித்து சொல்லும் பொழுது சகல கற்பனைகளையும் சகல நியமங்களையும் அவங்க கீழ்ப்படிந்தாங்களாம். நமக்கு கொடுக்கப்படுகிற ஒரே ஒரு கற்பனை இந்த கற்பனை. அந்த கற்பனையை இன்றைக்கி நம்ம க கீழ்ப்படிவதற்கு ஆண்டவரிடத்தில் பலன் கேட்போம். ஏனென்றால் அன்றைக்கு கற்பனைகள்னு சொல்லும் பொழுது ஆராய்ச்சியாளர் சொல்கிறாங்க, கற்பனை என்பது கட்டளை என்பது ஆண்டவரால் கொடுக்கப்படுவது கடைபிடிப்பதற்கு. அது அறுநூற்றி பதிமூ பதிமூன்று கட்டளைகள் கற்பனைகள் இருக்கிறதுன்னு சொல்கிறாங்க. நியமங்கள் என்பது மனிதனாலே உருவாக்கப்பட்டு கடைபிடிக்க வேண்டும் என்று கட்டாயப்படுத்தப்படுகிறது. அது நாலாயிரத்துக்கும் மேற்பட்டது என்று சொல்கிறார்கள். இவைகளையெல்லாம் சகரியாவும் எலிசபெத்தும் கீழ்ப்படிஞ்சாங்கன்னு சொல்லி பார்க்கும் பொழுது எத்தனை உத்தமர்களாக நீதி உள்ளவர்களாக இருந்திருக்கிறாங்க. நமக்கு இன்றைக்கி ஒரே ஒரு கற்பனை சொல்கிறோம், சகோதரனிடத்தில் அன்பு கூற வேண்டும். தேவனிடத்தில் அன்பு கூறுகிறேன் என்று சகோதரனை பகைச்சேன்னா நான் பொய்யன், நான் பொய்யன். நம்மை நாம் ஆராய்ந்து பார்ப்போம். நம்மை கொடுத்திருக்கிற நன்மையான காரியங்களை ஆண்டவருடைய அன்பினாலே நிறைவேற்றுவதற்கு இந்த கிறிஸ்துமஸ் காலங்களிலே முதலாவது பகைக்கிற சகோதரனுக்கு அன்பு கூறுவோம். சபையிலே ஒன்றாக இணைந்து மன்னிப்பை அருளுவோம். அந்த மன்னிப்பின் அதிகாரத்தை ஆண்டவரிடத்திலிருந்து பெற்றுக்கொள்வதற்கு அவருடைய சன்னிதானத்திலே நம்மை அர்ப்பணிப்போம். கர்த்தர் தாமே நம்மை பகைமையை நம்மிடத்திலிருந்து எடுத்து போட்டு தேவ அன்பை வெளிப்படுத்துவதற்கு நம்மை பயன்படுத்துவாராக. ஆமேன்.